எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில ஆயில் படிஞ்சிருக்கிற இடங்கள்ல makkalneedhimaiyam கட்சி தலைவர் kamalhassan போட்ல போய் ஆய்வு செஞ்சிருக்காரு. வடசென்னை திருவொற்றியூரை அடுத்து இருக்க எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில தொழிற்சாலையில இருந்து வெளிவந்த ஆயில் கழிவுகள் முகத்துவாரம் பகுதி முழுவதுமா படர்ந்திருக்கு. இதனால 20க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. மீன்கள் அதிக அளவுல செத்து மிதந்திருக்கு. இதனால மீனவர்களோட வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. தமிழக அரசு முகத்துவாரம் பகுதியில படர்ந்து இருக்கிற ஆயில அகற்ற போர்க்கால அடிப்படையில நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில நேத்து பிக் பாஸ் ஷோல கலந்துகிட்ட kamalhassan இந்த பிரச்சனை பத்தி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எண்ணூர் ஆயில் கசிவு பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற விளைவுகளையும் அதுக்கு ஏன் மக்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்றத பத்தியும் ரொம்பவே விரிவா எடுத்துரைச்சாரு. நேத்து இத பத்தி பேசின kamalhassan இன்னைக்கு கையோட களத்துக்கே போய் நேரடியா ஆய்வும் செஞ்சிருக்காரு. makkalneedhimaiyam கட்சி நிர்வாகிகளோட காட்டுக்குப்பம் பகுதியில இருந்து படகுல முகத்துவாரம் வரைக்கும் போய் ஆயில் படிஞ்சிருக்க பகுதிகளை kamalhassan பார்வையிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு கூட சமூக ஆர்வலர் சீனிவாசன், மீனவ சங்க நிர்வாகிகள், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் SP மோகன், துணை செயலாளர் கவுஸ் பாசா இவங்க எல்லாருமே கூட போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் மீனவ சங்க நிர்வாகிகள் கிட்ட குறைகளையும் பாதிப்புகளையும் கேட்டு தெரிஞ்சிருக்காரு kamalhassan. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்றையும் விளக்கியிருக்காங்க. கொசஸ்தலை ஆத்துல கலந்து கடல்ல பரவி இருக்கு. இதனால மீனவர்களோட படகுகள் அண்ட் மீன்பிடி வலைகள் எல்லாமே பாழாகி அவங்களோட வாழ்வாதாரத்தை இவங்க கம்ப்ளீட்டா இழந்திருக்காங்க. கடற்படை ஹெலிகாப்டர் மூலமா ஆய்வு செஞ்சதுல கொசஸ்தலை ஆற்றோட முகத்துவாரத்துல இருந்து காசிமேடு துறைமுகம் வரைக்கும் 20 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு கச்சா எண்ணெய் பரவி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. எண்ணெய் கழிவு வெள்ள நீர்லையும் கடல்லையும் கலந்தது தொடர்பா தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமா முன்வந்து வழக்கா எடுத்து விசாரிச்சுட்டு வருது. அது மட்டும் இல்லாம எண்ணெய் கழிவுகளை ரொம்ப சீக்கிரமாவே அகற்றணும் அப்படின்னு தமிழக அரசுக்கும் CPCL நிறுவனத்துக்கும் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்குது. இதை அடுத்து எண்ணெய் கழிவுகளை அகற்ற பணியை தமிழக அரசு தீவிரமும் படுத்தியிருக்கு. சோ அதன்படி chennai ennoor துறைமுகத்தை சுத்தி இருக்கிற பகுதிகளில் இருந்து சுமார் 276 பீப்பாய்கள்ல 48.6 டன் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. எண்ணெய் கழிவுகளை அகற்ற பணிகள்ல தமிழக அரசு கூட இப்போ மும்பையை சேர்ந்த சீ கேர் மரைன் சர்வீஸ் அப்படின்ற ஒரு நிறுவனமும் கைகோர்த்து எண்ணெய் கழிவுகளை அகற்றிட்டு வருது. இதுவரைக்கும் சுமார் 276 பீப்பாய்கள்ல 48.6 டன் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசும் தெரிவிச்சிருக்கு. எண்ணூர் குப்பம், நெட்டுக்குப்பம், தாளான்குப்பம் இந்த கிராமங்கள்ல JCB and tipper லாரிகள் மூலமா எண்ணெய் கழிவுகளை அகற்ற பணி முழு வீச்சுல நடந்துட்டு வருது.
இதுல மொத்தம் 482 தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு makkalneedhimaiyam தலைவர் kamalhassan இன்னைக்கு காலையில ennoor காட்டுக்குப்பம் முகத்துவார பகுதியில எண்ணெய் கழிவுகள் அகற்றப்படுற பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. பைபர் படகுல போய் எண்ணெய் கழிவு பாதிப்புகளை பத்தி ஆய்வு பண்ணியிருக்காரு kamalhassan. அந்த பகுதி மக்கள் கிட்டையும் அந்த பாதிப்பு பத்தியும் கேட்டு தெரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச kamalhassan என்ன பேசினாரு அப்படின்னா, இந்த இடத்துக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கேன். கடந்த காலத்தை விட பாதிப்பு ரொம்ப அதிகமாயிருக்கு. நீதிமன்ற உத்தரவு படி இன்னைக்குள்ள எண்ணெய் கழிவு அகற்றுறது போல எந்த ஒரு அறிகுறியுமே இங்க இல்ல. எண்ணெய் கழிவு அகற்றுவதுல நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படவே இல்லை. இங்க இருக்கிற கழிவுகளை அகற்ற நிபுணர்கள் இல்ல. மீனவர்களே அவங்களோட கழிவுகளை அகற்றிட்டு வராங்க. எண்ணெய் கழிவை அகற்ற வேலைக்கு வெறும் பாத்ரூம் பக்கெட்டை கொடுத்து அகற்ற சொல்றது மனிதாபமற்ற செயலா தெரியுது. உயிர்கொல்லி வேலைகள் செய்பவங்களுக்கு ரொம்ப பெரிய தண்டனையை அரசு பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் இது போல நடக்கும்போது நிவாரணம் அப்படின்னு போனஸ் கொடுத்து தப்பிக்க முடியாது. எண்ணெய் நிறுவனத்தின் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எண்ணெய் கழிவு விவகாரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் இல்ல நீ இல்லைன்னு சொல்லி மாத்தி மாத்தி பழி போட்டுட்டு வராங்க. எண்ணெய் கழிவு பாதிப்பு பிரச்சனையில சீக்கிரமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும். இந்த விவகாரத்துல கடுமையான சட்ட நடவடிக்கை கண்டிப்பா தேவைப்படுது. கடுமையான சட்ட நடவடிக்கை இருந்தாதான் அச்சம் ஏற்படும். இது மீனவர்களோட பூமி, இவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வழிவகை செய்யணும் அப்படின்னு kamalhassan தெரிவிச்சிருக்காரு.